சிட்டில ஹாஸ்டல்ல இருந்து டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்க அனாமிகாக்கு தன்னோட ஃப்ரெண்டு அகிலாவோட சேர்ந்து ரோட் சைடு ஃபுட் எல்லாம் சாப்பிடுறது பழக்கம். முக்கியமா எக் மசாலா சாட்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு மூணு வேளை கொடுத்தாலும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வேண்டான்னு கூட சொல்லாம சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அகிலாவும் அனாமிகாவும் ஒரு நாள் எட்டு மணிக்கு எக் சாட் மசாலா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. நாளைக்கு இந்த டைம்ல நீ உங்க ஊர்ல உங்க அம்மா அப்பாவோட இருப்ப. அப்ப இது அங்க கிடைக்காதுல்ல. வயிறார சாப்பிடு, எவ்ளோ வேணாலும் சாப்பிடு. வேணும்னா ஹாஸ்டலுக்கு பார்சல் கூட எடுத்துட்டு போ. நான் ஊருக்கு போறத நினைச்சு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கல அகிலா? ரொம்ப இல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? டெய்லி சாப்பிடுற எக் மசாலா சாட்டை மிஸ் பண்ணுவல்ல, கவலை கண்டிப்பா இருக்கும். சும்மா இருடி. அப்பா ஃபோன் பண்ணி கோபமா நீ படிச்சது போதும், இனிமே ஊருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்பான்னு கேக்கறதுக்குள்ள போனை வச்சுட்டாரு. ஐயோ அனாமிகா, அப்பா வேற எதையாவது நினைச்சு ஃபோன் பண்ணி ஊருக்கு வான்னு சொல்லிருப்பாரு. நீ ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிற. அப்பா கூப்பிட்டாரு இல்லையா, போய் பார்த்தா விஷயம் என்னன்னு தெரிஞ்சிட போகுது. சரி, நாளைக்கு போறேன். ஆனா இப்போ என் எக் மசாலா சாட்டை சாப்பிட போறேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே எக் மசாலாவை சாப்பிட்டு முடிச்சாங்க. அது ஒரு சின்ன ஊரு. நிலத்து வேலை, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அங்க இருக்கவங்க வாழ்ந்து வந்தாங்க. டெய்லி இருட்டுனதுக்கு அப்புறமா ஊருக்கு போகும்போது ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த ரமேஷ் பஜ்ஜி கடைக்கு வந்து உப்பு சப்பு இல்லாத சுட சுட பஜ்ஜி சாப்பிட்டு சுவையே இல்லாத ஒரு டீய குடிச்சிட்டு ரமேஷ திட்டிக்கிட்டே பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு போவாங்க. ரமேஷ் சிரிச்சுக்கிட்டே,
என்ன விட சுவையா இந்த ஊர்ல யாரும் பஜ்ஜி செய்ய மாட்டாங்க. என்ன விட சுவையா யாராலயும் டீ போட முடியாது. என்கிட்ட இவ்ளோ ருசியா பஜ்ஜி இருக்கறதுனால தான் எல்லாரும் என்கிட்ட வந்து வாங்குறாங்க, பணமும் கொடுக்கறாங்க. என்ன ராமா? எங்களுக்கு வேற வழி இல்லாம உன்கிட்ட வந்து பஜ்ஜிய சாப்பிட வேண்டிய தலையெழுத்து.
அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ரமேஷ் அம்மா சாரதா வீட்ல கோழிகளை வளர்த்துக்கிட்டு கோழி வேணும்னு வர்றவங்களுக்கு அத வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ரமேஷோட அப்பா பிரசாத் வீட்டு பக்கத்திலேயே முட்டை வியாபாரம் பண்றாரு. இப்படி மூணு பேரும் மூணு வியாபாரங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஹாஸ்டல்ல இருந்து அனாமிகா வீட்டுக்கு வந்தா. என்னாச்சுப்பா திடீர்னு வான்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்க?
உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்குமா. கல்யாணத்த பண்ணி எங்க கடமைய முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
நினைச்சேன், இப்படி திடீர்னு வான்னு சொல்லும் போதே இப்படி கல்யாண கச்சேரிய தான் வெப்பீங்கன்னு நினைச்சேன். வேண்டான்னு சொன்னா கேட்கவா போறீங்க? செஞ்சு தொலைங்க. அனாமிகா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுனால அம்மாவும் அப்பாவும் சந்தோஷப்பட்டாங்க. ரமேஷ் வீட்ல இருந்து வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணாங்க. அனாமிகா ரமேஷ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க. ஒருத்தர ஒருத்தர் ரொம்ப புடிச்சிருச்சு. முகூர்த்த நாளையும் குறிச்சாங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா திருமணம் நடந்துச்சு. புது மருமக அனாமிகா மாமியார் வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு ராத்திரி அவங்களுக்கு முதல் ராத்திரி. அனாமிகா புது புடவையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு பெட்ல உட்கார்ந்தா. ரமேஷ் வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு அந்த பெட் பக்கத்துல நின்னுட்டு இருந்தான். ரெண்டு பேரும் மௌனமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அனாமிகா, ஏதாவது பேசலாம்ல?
இங்க எக் மசாலா சாட் கிடைக்குமா?
என்னது, எக் மசாலா சாட்டா?
அதான் முட்டையில பண்ணுவாங்களே.
அதெல்லாம் இங்க கிடைக்காதே. எக்குனா முட்டை குழம்பா? அதெல்லாம் இங்க இருக்கிற யாரும் செய்ய மாட்டாங்க.
ஏன் செய்ய மாட்டாங்க? ஊர் மக்களுக்கு ருசிய காமிச்சா கண்டிப்பா செய்வாங்க.
இது யாருக்கும் இங்க செய்ய வராதுல்ல.
எனக்கு செய்ய வரும் ரமேஷ். நீங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஊர்ல எக் மசாலா கடைய நான் திறக்கறேன். வியாபாரம் ரொம்ப நல்லா ஆகும்.
ஐயோ அனாமிகா, இந்த ஊர்ல இருக்கிறது ஒரே ஒரு கடை. அதுவும் நான் நடத்திட்டு இருக்க பஜ்ஜி கடை. நீ எக் மசாலா சாட் வச்சேன்னா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, அம்மா ஒத்துக்கிட்டாதான் உன்னால இதெல்லாம் பண்ண முடியும். இல்லன்னா இந்த மாதிரி எந்த கடையையும் உன்னால வைக்கவே முடியாது.
அத்தை கிட்ட நான் பேசுறேன்.
அம்மா ஒத்துக்கிட்டா நீ இது மட்டும் கிடையாது, எந்த மாதிரி கடைய வேணாலும் வச்சுக்கோ. சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் நீயே செஞ்சு அதை நீயே சாப்பிடு.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நான் செய்யறத என்னால மட்டும்தான் சாப்பிட முடியும்னு சொல்றீங்களா? ஊர்ல யாரும் சாப்பிட மாட்டாங்களா?
ஐயையோ, நான் அப்படி சொல்ல வரல அனாமிகா.
உங்க உத்தேசம் என்னவா வேணா இருக்கட்டும், ஆனா நான் செய்யறத ஒரே ஒரு தடவை சாப்பிட்டா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அன்னிக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில மாமியார் சாரதா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க அனாமிகா வந்தா. அத்த, எனக்கு எக் மசாலா சாட் வேணும். அதெல்லாம் இங்க கிடைக்காது மருமகளே. எனக்கு செய்ய வரும் அத்த, நான் செய்யறேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க, அப்புறமா சொல்லுங்க. அப்ப அந்த எக் மசாலாவை செஞ்சு விக்கிறதுக்கு நீங்க பெர்மிஷன் தரணும். அப்போ சாரதா கொஞ்சம் கோபமா, என்ன சொன்ன? எக்கு மசாலா கடைய வைக்க போறியா? ஆமா அத்த. மருமகளே, நீ வீட்டோட இருந்தா போதும். பையன் டீ பஜ்ஜி விக்கிறான்ல, நான் வீட்லயே கோழிய வித்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க மாமா முட்டை கடை வச்சிருக்காரு, அது போதும். இதுக்கு மேல நீ ஒரு கடைய வச்சு எதுக்கு சம்பாதிக்கணும்? அது இல்ல அத்த. இங்க பாருமா, நீ பஜார்ல உட்காந்து வியாபாரம் பண்ணேனா எங்க மானம் என்ன ஆகுறது? அனாமிகா மௌனமா இருந்தா. இங்க பாருடிமா, நீ எந்த வியாபாரமும் செய்ய வேண்டாம். வீட்லயே இருந்து வீட்டு வேலைய பாத்துக்க, அது போதும். மத்தபடி சம்பாத்தியத்தை எல்லாம் நானு, உன் புருஷன், உன் மாமா, அதான் என் புருஷன் பிரசாத் பாத்துக்கறோம். அனாமிகா முகம் வாடி போயிடுச்சு. அன்னையிலிருந்து அனாமிகா வீட்டு வேலை, சமையல் வேலைய மட்டும் பாத்துக்கிட்டு இருந்தா. நாட்கள் இப்படியே போச்சு. ரமேஷ் செஞ்ச உப்பு சப்பு இல்லாத பஜ்ஜிய சாப்பிட்டு டீ குடிக்கிறத மக்கள் விட்டுட்டாங்க. அதனால ரமேஷ் கடைய மூடிட்டான். வீட்லயே கவலையோட உட்கார்ந்திருந்தான். தெரியாத ஒரு நோய் வந்து சாரதா கோழியெல்லாம் செத்துருச்சு. அதனால முட்டை வியாபாரமும் பண்ண முடியாம போயிடுச்சு. இப்படி சாரதா பிரசாத் பண்ணிட்டு இருந்த வியாபாரமும் படுத்து போயிடுச்சு. எல்லாரும் வீட்ல சோகமா இருக்கிறத அனாமிகா பார்த்தா. தன்னோட எக் மசாலா சாட்டை பத்தி மறுபடியும் பேசினா.
வீட்ட காப்பாத்தணும்னு நினைக்கறவங்கள தடுக்க மாட்டோம்மா. நீ ஏதோ புது ஐடியா சொல்ற. அவ தான் இவ்ளோ பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கால்ல, சரின்னு சொல்லு.
அனாமிகா தைரியமா ஊர்ல ஒரு சின்ன ஸ்டால் போட்டு டேபிள்ல பெரிய பானையில பச்சை முட்டைகளை வச்சுக்கிட்டு பக்கத்துல வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, மசாலா பவுடர் வச்சுக்கிட்டு இருந்தா. முதல்ல மக்கள் யாரும் கிட்ட வரவே இல்ல. நான் சொன்னனே கேட்டியா? இப்ப பாரு, யாரும் உன் எக்கு மசாலா சாட் கடைக்கு வரல. இது எப்படி சக்சஸ் ஆகும்னு நீ நினைச்சேன்னு எனக்கு புரியல. அனாமிகா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. சாரதா மட்டும் முணுமுணுன்னு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரமேஷும் பிரசாதும் மௌனமா இருந்தாங்க. சாரதா திட்டிக்கிட்டே இருக்கும்போது அனாமிகா யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இனிமே வேண்டாம், நீ செஞ்ச எக்கு மசாலா வியாபாரம் போதும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வா. கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்த, நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. எவ்ளோ யோசிச்சாலும் அந்த மண்டையில எதுவும் உரைக்க மாட்டுது. அத்த, கோபப்படாம எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அந்த கொஞ்சம் டைம்ல என்ன பண்ண போற? அத்த, இங்க எக் மசாலா சாட் கிடைக்கும்னு வெறும் போர்டு தான் வச்சேன். ஆனா அதனோட வாசனைய இன்னும் யார்கிட்டயும் காட்டலல்ல. அதுக்கு? அத்த, இப்போ இங்க நான் எக் மசாலா சாட் செய்யறேன். அனாமிகா எக் மசாலா சாட்டை தயார் பண்ணினா. அந்த வாசனை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் போச்சு. அந்த வாசனைய கண்டு ஒன்னு ரெண்டு பேர் அதை சாப்பிட அங்க வந்தாங்க. எக் மசாலா சாட், ஆஹா! பச்சை மிளகா காரம், எலுமிச்சப்பழ புளிப்பு, முட்டையோட மணம், ருசி அதிருதில்ல அப்படின்னு எல்லாரும் அங்க வந்து சொன்னாங்க. அத கேட்டு அங்க வந்து ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் அது பிடிச்சிருச்சு. கொஞ்ச நாள்லயே பெரிய கியூ வந்தது. யாரு சாப்பிட்டாலும் ஒரே விஷயம்தான் சொன்னாங்க, இவ்ளோ ருசியான எக்க சாப்பிட்டதே கிடையாது. அத கேட்டு அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா.
சாரதா, இப்ப என்ன சொல்ற?
சொல்றதுக்கு என்ன இருக்கு, புத்திசாலி மருமக தான் வீட்டுக்கு வந்திருக்கா. இப்படி அனாமிகா குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊர்ல இருந்த தன்னோட சொத்தை விக்கிறதுக்கு சிட்டில இருந்து மேக்னாங்கிற ஒரு பொண்ணு வந்தா. அனாமிகா செஞ்ச எக் மசாலா சாட்டை சாப்பிட்டா. அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹா, நான் ஒரு ஃபுட்டி. இந்த மாதிரி சாப்பாட நான் சாப்பிட்டதே இல்ல. உங்களுக்கு பிரச்சனை இல்லனா நான் வீடியோ எடுத்துக்கலாமா? யூடியூப்ல அப்லோட் பண்றேன். இப்படி அனாமிகா கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு அந்த இடத்த வீடியோ எடுத்தா. யூடியூப்ல போட்டா. அதுக்கு மருமகள் எக் மசாலா சாட்னு பேர் வச்சா. அது பயங்கரமா வைரல் ஆச்சு. ஒரு சாதாரண மருமக தன்னோட டேலண்டால எவ்வளவோ புகழ பெற்றா. எக் மசாலா சாட் ஒரு சமையல் மட்டும் கிடையாது, அனாமிகாவுக்கு கௌரவத்தையும் கொடுத்தது. அவளோட தைரியம் மற்ற பெண்களுக்கு எடுத்துக்காட்டா இருந்தது.